வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் உங்களுடைய கண்ட்ரோலில் ஒரு குழுமத்தை வைத்து கொண்டு அவர்களிடம் செல்வாக்கை செலுத்தி அந்த செல்வாக்கின் மூலமாக அனைவரையும் நல்வழிப்படுத்துதல் அப்படிங்கிற சிந்தனை அதிகம் உள்ளவர். அப்படிப்பட்ட உங்களுக்கு அதிபதியான சூரியன் துலா ராசியில் உட்கார்ந்திருப்பார் நவம்பர் மாதம். இந்த உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் இடம் இங்கே உட்கார்ந்திருக்கிற சூரியன் நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிறாருன்னே சொல்லணும். அதனால் அவரால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீச்சகதி அப்படி இருந்தாலும் தந்தை வழியிலே உங்களுக்கான பரிமாற்றங்கள் நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கும், சந்தோஷமாக போயிட்டுருக்கும். நவம்பர் பதினேழாம் தேதி சூரியன் விருச்சிக ராசிக்கு கார்த்திகை மாதத்தினால உள்ளே போகிறார். அப்படி உள்ள போகும்போது விருச்சிக ராசியிலே தந்தை வழி உறவினர்கிட்ட பேசும்போதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. சித்தப்பா பெரியப்பா பங்காளிகள்லாம் சொல்லுவோம் இல்லையா, சொத்து சண்டைகள் இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக வம்பு விவகாரம்லாம் இல்லாமல் அழகாக மதித்து நடத்தல் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிக்கிடுங்க. அரசாங்க வழியிலையும் உங்களுக்கு சில சிக்கல்கள் வருவதற்கு இருக்கும். முடிந்தவரை வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். வீண் சண்டை வம்புலாம் அப்படியே அங்கேயே குறைச்சிடும். உங்களுடைய ராசியின் பன்னிரெண்டாம் இடமான கடகராசிக்குள்ளார் குரு இருக்கிறாரு. நவம்பர் பன்னெண்டாம் தேதி அவர் வக்ரகதி அடைகிறார். பதினொன்றாம் இடமான லாபஸ்தானமாக மிதுன ராசி தொடப்போகிறார். அதனால் பொருள் வரவு உண்டு. அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பண வரவு உண்டாகும். முக்கியமாக ஆடை ஆபரண சேர்க்கைகள்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் கொடுப்பார். தன் பார்வை அப்படிங்கிற பலத்தை குரு வந்து அழகாக உங்களுடைய ராசியினே நாலாம் இடத்து மேலே வைப்பார். நாலாம் இடம் சுகஸ்தானம். அது தன் பார்வை விருச்சிக ராசி மேலே விழும்போது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். முக்கியமாக கல்யாண விஷயங்கள், வீடு மனை யோகங்கள் இதெல்லாம் கொண்டு வருவார். சனி பகவான் மேலேயும் பண்பார்வை வைக்கிறார். அஷ்டமம் அப்படிங்கிற பயம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல குரு பார்த்துடுறார். அதனால் இந்த தேவையற்ற பயங்கள், கலக்கங்கள் இது குறைப்பார். இனம் புரியாத பயம் ஒன்று இருக்குது இல்லைங்களா, அந்த பயத்தை குறைக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த குருவின் பார்வை கொடுக்கும். சுக்கிர பகவான் நவம்பர் மூணாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்துல இருப்பார். லக்ஷ்மி கடாட்சமான விஷயந்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் தன் இடத்துக்கு ஆட்சி கொண்டு போயிடுவார். மூணாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்கும்? பரிவர்த்தனை யோகம்னு புதனோட பரிவர்த்தனை யோகத்தை பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலை. இதனாலே உங்களுடைய குடும்பத்திலே குழந்தைகளுக்கு நல்லதொரு யோகம் உண்டாகும். பரிவர்த்தனை யோகம் பெற்ற இந்த சுக்கிரனும் உங்களுக்கு லாபத்தை தருவதாக அமைப்பார். சுக்கிரன் வக்கரகதியிலே அமையக்கூடிய இந்த புத பகவான் சுக்கிரனுடைய இடத்தை தொடர்றதுக்கு ட்ரை பண்ணுவார். ஸோ அப்போது யோகங்கள் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கொடுப்பார். தன்னுடைய வேகமான செயலோட்டம் நவம்பர் ஒன்பதாம் தேதியிலேருந்து புதன் கொடுப்பார் ரிவர்ஸில். அப்படி வந்து அவர் உங்களுடைய ராசியின் மூன்றாம் இடத்தை தொடும்போது கொஞ்சம் புத்தி தடுமாற்றம் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் அதுலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். நாலாம் இடத்துல ஏற்கனவே செவ்வாய் நல்லா ஆட்சியில் உட்காந்துட்டார். முன்னமே சொன்னேன், ரிலேஷன்ஸ் கூட கொஞ்சம் பேசும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும்னு. அதை கொஞ்சம் கரெக்டாக மைண்டில் ஃபாலோ பண்ணுங்கள். அது மாதிரி உயர் அதிகாரிகள் அவங்க தப்பே செஞ்சிருந்தாலும் எதிர்த்து பேசாதீங்க, உங்களுடைய வாழ்வாதாரம் கெட்டுவிடும். அதுக்கேற்ற மாதிரி இருக்குது சூழ்நிலை. அதனால் கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்கிறது நல்லது. ஏன்னா அவர் தொழிலை பார்க்கிறார், அதனால் கொஞ்சம் அடக்கி வாசிப்பது நல்லது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த சூழ்நிலையில் நீங்கள் இதிலெல்லாம் சிக்கலெல்லாம் வெளிவரணும்னா சர்வ அமாவாசையான நவம்பர் பத்தொம்போதாம் தேதி திதி தர்ப்பணம் கொடுப்பவங்களாம் கொடுத்துட்டோம். அப்படி இல்லாதவங்களும் கொடுத்தவங்களுமே நண்பகல் பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் அப்படிங்கிற டைமில் உங்களால் முடிந்த தான தர்மங்கள் செய்யுங்கள். குறிப்பாக இந்த மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கு உங்களால் எவ்வளோ தான தர்மம் செய்ய முடியுமோ செய்யுங்க. அப்படி செய்யும்போது இந்த அஷ்டம சனி அப்படிங்கிற அந்த மேட்ரையும், இந்த நாலாம் இடத்துக்குள்ளார போகக்கூடிய அர்த்தாஷ்டமம் இடத்துக்குள்ளார போகக்கூடிய சூரியனின் எஃபெக்டையும் நம்ம யூஸ் அவுட் பண்ணிடலாம். அதனால் இது அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.